வணக்கம், Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, பீன்ஸ் பருப்பு உசிலி பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து எப்பவும் துவரம்பருப்பில் செய்கிறது வழக்கம். இந்த தடவை நான் பயத்தம்பருப்பில் பண்ணுறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் நான் உப்பு போட்டிருக்கேன். இது தேவையானது ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல் போட்டிருக்கேன். ஒரு அழாக்கு பருப்பு எடுத்துட்டுருக்கேன். இல்லை நீங்கள் ஒரு டம்ளர் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு அழாக்கில் எடுத்துட்டுருக்கேன். ஊற வச்சு ஊறின பருப்பை நல்லா களைஞ்சிட்டு நல்லா ஈரம் வடிச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டியில் போட்டு வடிச்சிடுங்க. இதில் நான் வந்து இப்போ ஊறின பயத்தம்பருப்பு, தேவையான மிளகா வத்தல் நான் ரெண்டு போட்டுருக்கேன். ஒரு அழாக்குக்கு தேவையான உப்பை போட்டுருந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியை போட்டுக்கணும். பெருங்காய ஜலம் விட்டுக்கணும். இப்போ பெருங்காய ஜலம் விட்டுட்டோம் நம்ம. பெருங்காயம் இப்போ வந்து இதுக்கு ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். இப்போ இந்த கோர்ஸ் பேஸ்ட் அரைச்சாச்சு. இப்போ இது வந்து மாரி ஒரு தட்டிலையும் தாம்பாளத்துலையும் ஏதோ ஒன்றுத்துலையும் நல்லெண்ணெயை தடவிண்டு இந்த பேஸ்ட்டை இதில் போடணும். இதில் போட்டு நம்ம வந்து ஸ்டீம் குக் பண்ணணும். ஒரு இந்த தட்டு கொள்கிற அளவுக்கு ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் ஒரு ஸ்டாண்டை போட்டுட்டு அடியில் ஜலத்தை விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்தமாரி அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் போட்டு நம்ம இந்த கோர்ஸாக அதுமாரி அரைக்கணும். இதே இந்த மெத்தட்லேயும் பண்ணலாம். இன்னொரு மெத்தட் என்னென்னா, டைரெக்டாக இலுப்ப சட்டியில் வந்து எண்ணெயை வச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் என்ன இது எல்லாத்தையும் போட்டு தாளித்து கொட்டிண்டு இந்த பேஸ்ட்டையும் போட்டுண்டு நிறைய எண்ணெயை விட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணினா அதுவும் உதிர்ந்து வந்துடும். அது ஒரு மெத்தடு, இது ஒரு மெத்தடு. இதை வந்து ஸ்டீம் குக் பண்ணிவிட்டு நம்ம பார்ப்போம். பீன்ஸ் பருப்பு உசிலிக்கு நம்ம பீன்ஸை நல்லா அலம்பிட்டு பொடியாக நறுக்கி ரெண்டு சைடு காம்பை கட் பண்ணிடணும். பொடியாக நறுக்கிட்டு அது வந்து ஸ்டீம் குக்கும் பண்ணலாம். உப்பு மஞ்சள் பொடி போட்டு இந்தமாரி பாயில் பண்ணி இந்த தண்ணியை வடிகட்டிடலாம். இந்த தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா ஈரம் வடியணும். இந்தமாரி ஈரம் வடியணும். இந்தமாரி பண்ணி இந்த மெத்தடில் பண்ணினோம்னா நல்லா பருப்பு உசிலி மெத்துன்னு இருக்கும். நீங்கள் ஸ்டீம் குக் பண்ணிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஒன்று ஒன்று ஒரு டேஸ்ட்டு. இல்லை நம்ம ஸ்டீம் குக்கும் பண்ணலை, இந்த மாதிரி பாயிலும் பண்ணலைன்னா டைரெக்டாகவே இலுப்பு சட்டியில் போட்டு நல்லா வதக்கிடலாம் எண்ணெயை விட்டு. அதுவும் ஒரு மெத்தடு. ஒவ்வொரு மெத்தடுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குது. இது பண்ணிவிட்டு நம்ம வந்து இது ஸ்டீம் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம்.
இப்போ நம்ம ஒரு குக்கரில் ஜலம் வச்சுட்டுருக்கோம். அந்தமாரி ஸ்டாண்டு ஒன்று போட்டுட்டோம். இந்தமாரி உங்கள்கிட்ட ஸ்டாண்டு இல்லைன்னா ஒரு டவராவோ ஒரு கப்போ எதையோ ஒன்று போட்டுக்கலாம். இதில் இருக்கிற தண்ணி இதுக்கு வரக்கூடாது. அந்தமாரி தண்ணி அடியில் வச்சுக்கணும். தண்ணி நிறைய வச்சேன்னா இந்த பேஸ்ட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும், அப்புறம் இந்த பேஸ்ட் வீணாக போயிடும். இந்தமாரி வச்சுட்டு இந்த மூடி நம்மளுக்கு தேவையான விசில் விட்டுக்கலாம். 2 விசில் 3 விசில் எப்படி வேணாலும் விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை ஆன் பண்ணுறேன்னா இது பாயில் ஆகி வரட்டும்.
போங்க. ஆ.
இப்போ நம்ம பீன்ஸ் பருப்பு உசிலிக்கு வெந்துருச்சாங்கிறத ஸ்டீம் குக் பண்ணுறதை வச்சுருந்தோம் இல்லையா, அதை பார்க்க போகிறோம்.
பிளேட்டு இருக்கும்,
இப்போ வந்து இந்த பீன்ஸ் பருப்பு உசிலி ஸ்டீம் குக் பண்ணினோம், வெந்துட்டு இதை நல்லா இதை வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாரி ஒரு ஏனத்தில் ஜலத்தை வச்சுட்டு இந்த மாரி இதை நீங்கள் திருப்பி விடணும்.
ஆ. பிளேட்டு உள்ளே இருக்கிறதுலாம்
திருப்பி விட்டுன்னா சட்டுன்னு ஆறிடும்.
அது கேட்டுங்க. ஏன்னா பாபு உள்ளே இருக்கிறது பிளேட்டு.
இந்த மாரி எடுக்கணும்.
ம்.
இது வந்து ஹை ரிச் ப்ரோட்டீன் ஃபுட்டு. இது நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்றதுனா கூட சாப்பிடலாம்.
ஆமாம்.
சாத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம், தொட்டுண்டு சாப்பிடலாம், பண்ணலாம். இது ஆறின உடனே பார்ப்போம்.
இல்லை, சொல்லிட்டாங்க. ஒரு 5 பர்சன்ட் ஆயிடுச்சு, ஒரு 5 பர்சன்ட் ஆயிடுச்சு சொல்லுங்க.
இப்போ நமக்கு இது என்ன உதிரி உதிரியாக வந்துடுத்து. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த வேக வச்சுருந்தோம் இல்லையா பீன்ஸு, இதை இது கூட சேர்க்குறோம். இதை சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சம் பெருசாக வைக்கிறோம். தேவையான எண்ணெய் வேணும்னா எண்ணெய் தேவைப்பட்டால் எண்ணெயை விட்டுக்கோங்க. எப்போவும் நம்ம துவரம்பருப்பில் பண்ணுவோம், இந்த தடவை பயத்தம்பருப்பில் பண்ணியிருக்கோம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். துவரம்பருப்பில் பண்ணுற உசிலி அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். ஹெல்த்தி ஃபுட்டு, ஃபைபர் இருக்குது, ரிச் ஃபைபர், ரிச் ப்ரோட்டீன் எல்லாமே இருக்குது. இதையும் சாப்பிடலாம். நம்ம எண்ணெய் லிமிட்டாக போதும் அப்படிங்கிறவ இதோடு நிறுத்திக்கலாம். இல்லை இன்னும் எண்ணெய் நமக்கு தேவை அப்படின்னாக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து பருப்பு உசிலி ரெடி ஆகிடுச்சு. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இப்போ இந்த பீன்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த அதனுடைய பச்சை வாசனை போட்டு வெந்து கொடுத்து பச்சை வாசனை வராது. இருந்தாலும் இதில் ஒரு பெரட்டு இந்த எண்ணெயில் போட்டு பெரட்டி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றுறோம். இதேமாரி நீங்களும் பயத்தம்பருப்பில் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.